முதலாவதா எங்கடியாக்கள் அடிபட்டு போற விடயம் ஆங்கிலம், அடுத்தது தொழில்நுட்பம், இந்த கணனி, மற்றது தொழில்நுட்பத்தில் எங்களுக்கு இருக்கிற அறிவு. அந்த இடத்துல நாங்கள் அடிபட்டு போறோம். எங்களுக்கு தர வேண்டிய சந்தர்ப்பங்கள் வெளிநாட்டு வேற நாட்டு ஆட்களுக்கு, முக்கியமாக இந்தியர்களுக்கு. இந்தியர்கள் வந்து சரியான முறையில் ஆங்கிலத்துல நல்ல அறிவுடையவர்கள். அதே மாதிரி இந்த தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பத்துல மிகவும் அறிவுடையவர்கள். அப்ப அங்க அந்த சந்தர்ப்பங்கள் முழுக்க யாருக்கு போய் சேர போகுதுன்னா வெளிநாட்டாக்களுக்கு. இப்ப இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போறோம்னு சொல்லி சொல்ற ஆக்களுக்கு அங்க போயிட்டு அந்த மார்க்கெட்ல வேலை எடுக்கிறது இலகுவான விடயம் இல்லை. இப்ப அந்த நோக்கத்தோட தான் உங்களுக்கு ஆங்கிலம் கற்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கம் அவர்களுக்கு இருக்கிறது. அதையும் தெரிஞ்சு கொள்ளுங்க. இங்கேருந்து கொழும்பில போய் வேலை செய்யறேன்னு சொல்லி சொன்னா கூட அங்கேயும் எங்களுக்கு சில வேளைகளில் மொழி பிரச்சனை வரும். அந்த இடத்துல சிங்களம் தெரியுமா என்று கேட்டா இல்லாட்டிக்கு ஆங்கிலமாவது கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். இல்லை, எந்த தாய்மொழி தமிழ் தான், நான் தமிழ்ல தான் படிப்பேன், தமிழ்ல தான் வேலை செய்வேன், எங்கட இடத்துல மட்டும்தான் வேலை செய்வேன் என்று சொன்னா ஒன்றுமே செய்யலாது. தொழில் வாய்ப்புகள் பரந்திருக்கு. முல்லைத்தீவில மட்டுப்படுத்தப்பட்ட தொழில் வாய்ப்புகள் தான் உண்மையாக இருக்கிறது. பெரிய தொழிற்சாலைகள் இருக்கான்னு கேட்டா இல்ல. பெரிய பெரிய ஒரு இன்வெஸ்டர்ஸ் வந்து இங்க இன்வெஸ்ட் பண்ணினோமா, ஏதோ தொழில் முயற்சிகள் இங்க உருவாக்கப்படுகிறதா பெரிய அளவில் என்று கேட்டா இல்ல. இப்ப எல்லாம் செய்யறது முழுக்க என்னென்ன சொல்றது, சிறிய அளவை விட குறைந்த அளவிலான ஒரு தொழில் முயற்சிகள் தான் இங்க நிறைய செய்யப்பட்டு கொண்டிருக்கு. இப்ப அந்த அந்த வகையில நாங்கள் வேலை செய்யணும்னா நாங்கள் ஒன்று செய்யணும், சுயமாக தொழிலை செய்ய வேணும். அப்படி இல்லையா இன்னொரு இடத்துக்கு நாங்கள் எங்களோட தொழிலை தேடி போகணும். அதுக்கு ஏதோ ஒரு ஒரு ஸ்கில், ஏதோ ஒரு தொழில் சம்பந்தமான அறிவு எங்கள்கிட்ட இருக்கணும். அதை நிரூபிக்கக்கூடிய மாதிரி எங்கள்கிட்ட ஒரு ஆவணம் ஒன்று இருக்கும். இதுகளை பெறுறதுக்கு என்ன சொல்றது, இளைஞர்கள் முயற்சிக்கணும். நாங்கள் முதியவர்கள்ட்ட அதை சொல்லல, அவர்கள் வாழ்ந்து முடித்தவர்கள், அவர்களுக்கு இந்த இனி இந்த காலகட்டத்துக்கு பிறகு உழைக்கிறதுக்கு சக்தி இல்லை. நாங்கள் அவர்களுக்கு உரிய சப்போர்ட்டுகளை நாங்கள் அவங்களுக்கு கொடுத்து கொள்ளுவோம். ஆனா நீங்க இளைஞர்கள் எங்கள்கிட்ட வந்து கையேந்த கூடாது. சில சில இளைஞர்கள் வந்து கேட்கிறோம், விடிஎல சேர்த்து வரோம், ஃப்ரீயா அவங்களுக்கு காசும் ஃபண்டிங்கும் எடுத்து தரோம், விடிஎல போய் படியுங்க, படிக்கிறீங்களான்னு கேட்டால் அதுக்கு தயார் இல்லை. இல்லை அது வேலை வாய்ப்பு தாரன், எங்கள்கிட்ட ஒரு கடை நடத்துகிறோம், அதுல வந்து சமையல் பணியாளராக வந்து நீங்கள் சமைச்சு நல்லா வாங்கும், அதுக்கெல்லாம் ரெடி இல்லை. ஆனா கையேந்த மட்டும் நாங்கள் என்ன செய்யறோம், பழக்கப்பட்டுட்டோம். இது சண்டைக்கு பிறகு வந்த ஒரு பெரிய குறைபாடு. எங்கள்கிட்ட கையேந்துறதுக்கு ரெடியா இருக்கிறோம். அரசாங்கம் கையேந்தக்கு உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிற நிலைமையில இல்லை, அது உங்களை எல்லாருக்கும் தெரியும். எங்களை எங்களை நாங்களே நல்லா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு கொண்டா தான் எங்களோட நாட்டையே நாங்கள் ஏதோ ஒரு வகையில காப்பாற்றக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப கையேந்திரதை தயவு செய்து இளைஞர்கள் அந்த பழக்கத்தை பழகக்கூடாது. நீங்க உங்களுக்கு உடம்புல தைரியம் இருக்கு, உடம்புல தெம்பு இருக்கு, படிக்கக்கூடிய வயசு இருக்கு, அனுபவம் இருக்கு, அறிவு அறிவுகளை வளர்க்கக்கூடிய காலப்பகுதி இருக்கு. அப்படி இருக்க நீங்க கையேந்த கூடாது. நாங்க வய வயோதிபர்களுக்கும் ஊனமுற்றவர்கள் அப்படி சொல்லக்கூடாது, மாற்றுத்திறனாளிகளுக்கும் நாங்கள் அவர்களுடைய வாழ்க்கைக்குரிய ஒரு ஏதோ ஒரு அடிப்படையான உதவிகளை செய்யறதுக்கு நாங்கள் செய்யத்தான் வேணும். சிறுவர்கள் அவர்களால் உழைக்க இயலாது செய்யணும். ஆனால் இளைஞர்கள் இளைஞர்கள் தொழிற்படை, இலங்கையின் தொழிற்படையில் இருக்க இளைஞர்கள் வந்து கனபேர் வழியில நிற்கிறோம், தொழிலே செய்யாம வழியில வெளியால் இருக்கிறார்கள். இப்படி வெளியில நிற்கிற இளைஞர்களால் தான் எங்களுக்கு இன்றைக்கு சமூகம் வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனையை எதிர்நோக்கி கொண்டு போதை பொருள் பாவனை எத்தனையோ பிரச்சனைகள் இளைஞர்கள் வழியில நிற்கிறதால. இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து எவ்வளவு பேர் இளைஞர்கள் வந்து ஆண்கள் இருக்கிறார்கள் என்று கேட்டா எண்ணக்கூடிய ஒன்று ரெண்டு பேர் தான் இன்றைக்கு இங்கே இருக்கிறீங்க. கூடுதலான மாதிரியான இந்த இந்த மாதிரியான பயிற்சி நெறிகள் யாரை நோக்கி போகுது? பெண்களை தான் நோக்கி போகுது. ஆனா பெண்கள் தான் கூடுதலா அந்த எல்லாம் பொறுப்பா செய்யக்கூடிய. அப்ப ஆண்களுக்கு என்ன நடந்ததுன்னு கேட்டா இந்த கூடுதலான போதைப்பொருள் பிரச்சனைக்கு ஆண்கள் தான் காரணம். அது அவைக்குரிய நடவடிக்கை என்ன? இப்ப இந்த அமைப்புகள்கிட்ட நான் கேட்கிற இன்னொரு விடயம், இந்த ஆண்களையும் டார்கெட் பண்ணுங்கள். இந்த பாடசாலையை விட்டு பதினோராம் ஆண்டுலயோ அல்லது பன்னெண்டாம் ஆண்டுலயோ அல்ல அதுக்கு முன்னமோ விட்டு வெளியில நிக்கிற ஆண்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. கேட்டா படிக்க போக மாட்டேன், சரி வீட்டுக்கு போறீங்களா, அங்கேயும் போக மாட்டேன். அப்ப என்ன செய்ய போறீங்க? வீட்டை தான் இருக்க போறேன். அப்ப வீட்டை இருக்க வேண்டிய அடுத்த கட்டம் என்ன? போதைப் பொருள் பாவனை, ஈஸியான வழியில காசு வரும். எனக்கே ஒருத்தன் சொல்றான், எனக்கு உழைக்கிறது போதாது, நான் கஞ்சா தான் கடத்துவேன், என்னால ஒண்ணும் செய்ய இயலாது, எனக்கு முன்னால அவன் கஞ்சாவோட நிக்கல, நான் பிடிச்சும் கொடுக்க இயலாது, கம்ப்ளைண்டும் பண்ண இயலாது, ஆதாரங்கள் இல்லை. அவன் எனக்கு சொல்றான், ஏன்னா எனக்கு சம்பளம் போதாது, இது இலகுவான வழி, ஒருக்கா கஞ்சாவை கடத்தி விட்டா அவனுக்கு கிடைக்க போற காசு அவ்வளவு. அப்படி ஒரு மனநிலை ஆண்களுக்கு இந்த என்ன சொல்றது இளம் ஆண்களுக்கு மத்தியில வந்துட்டு. இப்ப அவங்களுக்குரிய நடவடிக்கைகள் நாங்கள் என்ன செய்யறோம், அதையும் இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து இந்த சந்தர்ப்பத்துல அவங்களுக்குரிய நடவடிக்கை ஏதாவது ஒன்றையும் எடுக்கணும். இன்றைக்கு ஒரு சனிக்கிழமை, ஆனா இந்த பிரதேசத்துல நடக்கிற இந்த இந்த உங்களுக்குரிய இந்த விழாவில பங்கு பெற்றதுக்கு இளைஞர்களுக்கு நேரம் இல்லை, பங்கு பெற்ற மாட்டார்கள். அப்படி என்ன வேலை வழியில செய்து கொண்டிருக்கிறோம்னு கேட்டா ஒன்றும் இல்லை. போனை நோண்டி கொண்டு எங்கேயாவது சந்தி வழியில நாலஞ்சு பேரை காணலாம், அதுதான் செய்து கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய இளைஞர்கள். இப்ப இளைஞர் படை என்றது பெண்களை விட ஒரு உடல் தைரியம் கூடின ஆட்கள், எவ்வளவோ பெரிய பாரிய வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய ஆட்கள், சமுதாயத்தால மேலான ஆட்களாக உயர்த்தி கூடுதலாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிற ஆட்கள் வந்து இளைஞர்கள். நாங்க கூட அரசாங்க உத்தியோகத்துல ஆண்கள் வரணும்னு யோசிக்கிறோம். ஏன்னா நிறைய வேலைகளுக்கு ஃபீல்டுக்கு அனுப்பலாம், அங்க போ இங்க போன்னு சொல்லலாம், எல்லா இடத்துக்கும் அனுப்பலாம். ஆண்களை எதிர்பார்க்கிற தன்மை கூட, ஆனா வர்ற அளவு குறைவு. இலங்கையில ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதம் பேர் ஆண்கள் என்று சொன்னா இதுல இருக்கிற ஆட்கள்ல கிட்டத்தட்ட எண்பது சதவீதமான ஆட்கள் பெண்கள் தான் இருக்கிறீங்க. இப்ப கடைசி ஒரு நாற்பது சதவீதம் கூட ஆண்கள் இங்க பங்கு பெற்றவில்லை. அப்ப ஆண்கள பங்கு பெற்றதுல எங்க அந்த துறை, அப்ப எங்களுக்கு என்ன குறைபாடு எங்கட சமூகத்தில் இருக்குன்னா இதுதான் பிரதான குறைபாடு. பெண்களை முன்னேற்றது ஒரு பக்கம் இருக்கிற இருக்கக்குள்ள ஆண்கள் இன்னொரு வழியில போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தடுத்து அவர்களையும் ஒரு நல்வழிப்படுத்துற மாதிரியான செயற்பாடுகளை இந்த அமைப்புகள் மேன்மேலும் செய்ய வேண்டும் என்றது இந்த இந்த இடத்து ஒரு முன்னேற்றகரமான பாதையில கொண்டு செல்லலாம் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறந்த சந்தர்ப்ப.